இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். சகோதர சகோதரிகளே, நீங்கள் பசங்க குழந்தைகள் ஸ்கூலில் படிக்கிறாங்க இல்லையா, மறைக்கல்வி புத்தகம், அதில் எந்த வகுப்புன்னு எனக்கு சரியாக தெரியல. ஒரு வகுப்பு புத்தகத்தில் இந்த ஒரு கதை அதில் இருக்கும். ஒரு குரு மடத்தில், ஒரு சன்னியாசிகள் மடத்தில் என்ன பண்ணாங்க, அந்த சன்னியாசிகள் அங்கே ஜபிக்கின்ற பொழுது, ஜபம் பண்ணுற பொழுது ஒரு பூனை அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடிட்டு கிடக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, அது தொந்தரவாக இருக்கும் இல்லையா, குறுக்கு நெருக்கு ஓடிட்டு இருக்கிறது. அவங்க என்ன பண்ணாங்க, அந்த பூனையை பிடிச்சி ஒரு கயிறு கட்டி தூண்டில் கட்டி போடுவாங்க. கட்டி போட்டுட்டு இவங்க ஜபம் ஜபம் பண்ணுவாங்க. ஜபம் பண்ணி அதை அதை அவுத்து விட்டுருவாங்க, அது ஓடி போயிடும். இது வழக்கமாக இருந்துச்சு. கொஞ்ச நாள் போச்சு, ஒரு குருவை அதுக்கு நியமனம் நியமிச்சாங்க. எப்பா நீ தான் பொறுப்பு, பூனையை கட்டுறதுக்கு நீ பொறுப்பு. ஜபம் ஆரம்பிக்கும் போது பூனையை புத்தகத்தில் கட்டி வச்சிடணும், அந்த இதில் தூணில் கட்டி வச்சிடணும். ஜபம் பண்ணி பிறகு அதை அவுத்து விட்டுடணும். இது வந்து ஒரு குருவுக்கு பணியாகவே கொடுக்கப்பட்டது. அப்படியே காலங்கள் ஓடுது. அந்த பூனை செத்து போச்சு, இந்த குருக்கெல்லாம் மாறிட்டாங்க, அப்படியே ஓடிச்சு. ஆனால் அந்த பூனையை காட்டுற பழக்கம் மட்டும் போகலை. புதிய குருக்கெல்லாம் வந்தாங்க, இந்த இந்த துறவிகள் மடத்துக்கு வந்தாங்க. அதே மாதிரி என்ன பண்ணாங்க, ஒரு பூனையை விலை கொடுத்து வாங்கிட்டு வந்தாங்க. ஜபம் ஆரம்பிக்கும் போது பூனையை பிடிச்ச அந்த தூணில் கட்டி போடுவாங்க. ஜபம் முடிஞ்ச பிறகு அதை கழட்டி விட்டுருவாங்க. இது தொடர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு குரு கேட்டார், எதுக்கு இதை பண்றீங்க? நமது முன்னோர்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க, ஜபம் ஆரம்பத்துக்கு முன்னாடி பூனையை பிடிச்சி கட்டணும், ஜபம் ஆரம்பிச்சு ஜபம் முடிஞ்ச பிறகு பூனையை அவுத்து விடணும், நமது முன்னாள் குருக்கள் சொல்லிட்டு போயிட்டாங்க, நம்ம செஞ்சாகணும் என்று செய்தார்களாம். சகோதரர்களே, இப்போது நான் சொன்ன இந்த நிகழ்வு எந்த வகையில் நியாயம் சரின்னு சிந்திச்சு பார்க்கிறோம். நாம முன்னிருந்தவர்கள் எதற்காக செஞ்சாங்க, அதை நாம் அதை எதுக்கு செய்யறோம்? இதுதான் மரபுன்னு சொல்றது. ஏன் எதுக்குன்னு தெரியாது, ஆனால் கடைபிடிக்கணும். இன்னொரு நிகழ்வு சொல்றேன் பாருங்களேன். நாங்கள் அன்பியத்துக்கெல்லாம் போவோம். நாங்கள் ஒரு எங்கள் பங்குல இருக்கிற ஒரு அன்பியத்துக்கு நான் போய் அங்கே பங்கெடுக்கிற பொழுது அந்த அன்பிய அன்பியம் நடத்துகிற அந்த வீட்டில் ஒரு கடை வச்சுருப்பாங்க, சின்ன ஒரு குட்டி கடை வச்சுருப்பாங்க.
அந்த கடையில் ஒரு அம்மா, நாங்கள் அன்பியை முடிக்க போகிறோம், நைட்டு ஒரு ஒரு ஏழரை மணி இப்படி இருக்கும். அன்பியை முடிக்கிற டைமில் கடைக்கு ஒரு தம் ஒரு அம்மா வராங்க. அந்த என்ன காரணம்னா, அந்த அந்த வர அம்மாவோடைய அந்த பொண்ணு பிள்ளை என்ன பண்ணுறா, ஊருக்கு கிளம்புறா. ஊருக்கு கிளம்ப பார்க்குறா, அந்த அவருடைய பேக் வந்து கிழிஞ்சு போச்சு, ட்ராவல் பேகு. அதை தைக்கணும், ஊசி வேணும், நூல் வேணும். வந்து என்ன பண்ணுறாங்க, எம்மா ஊசி கொடுமா, நூல் கொடுமா, இந்த மாதிரி பிள்ளை பாப்பா ஊருக்கு போகிறா கொடுமான்னு த கிழிஞ்சு போச்சுமா. அவங்க என்ன பண்ணுறாங்க, விளக்கு வச்சு ஊசி நூல் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி கொடுக்க, கடையில் இருக்குது என்ன கொடுக்க மாட்டுறாங்க. நான் சொன்னேன், நான் எதுக்கும்மா எம்மா என்ன அவசரம் இருக்க பிள்ளை ஊருக்கு கிளம்புறாம்மா, குழந்தை பாவம், அந்த பிள்ளை வே கிழிஞ்சு போச்சு, கொடுத்து அனுப்புங்க, தச்சு ஊருக்கு கொண்டு போய் டை டைலர் எங்கே போய் எங்கே போய் தேடுறத சொல்லுங்க மாமா, இப்போ கொடுக்க மாட்டோம். ஆ பிரதர், அதை கொடுக்கக்கூடாது பிரதர், பெரியவங்க சொல்லி வச்சுருக்காங்க. இதுதான் மரபு. ஏழைக்கு உதவி செய்ய, உதவு, கஷ்டப்படாதால் நீ உதவி செய் என்று உதவ வேண்டும் என்கின்ற கடவுளுடைய கட்டளையை இந்த மரபு என்பது அழித்து விடுகிறது. ஏன் செய்ய, எதுக்கு செய்ய தெரியும், ஆனால் செஞ்சாகணும், பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க செஞ்சாகணும் என்ற அந்த மரபு கடவுளுடைய கட்டளை எப்படி அழிக்குது பாருங்க. அந்த பிள்ளை நடு ரோட்ல நிற்கிறா, கஷ்டப்படுற, அந்த பிள்ளை தச்சு ஊருக்கு ஊர் பயமா ஒரு வேலைக்கு போகலாம், படிக்க போகலாம், ஏதோ ஒரு நெருக்கடி வந்து தேவன் நிற்கும் பொழுது அந்த மரபானது ஏழைக்கு உதவணும், கஷ்டங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் என்கின்ற அந்த ஆண்டவருடைய கட்டளையை எவ்வளவு சாதுரியமா அழிக்குது பாருங்க. தான் என்ன பண்றாரு அந்த நற்செய்தியில ஏசப்பா கண்டிக்கிறார். பெரிய கும்பல் வருது, பரிசேயர் வராங்க, சதுசேயர் வராங்க. போதகரே சொல்லுங்கப்பா, உங்களுடைய சீடர்கள்லாம் பாருங்க, கை கழுவாம சாப்பிட்றாங்க பாருங்க, இது பெரிய தப்பு. அது அந்த முன்னோர் என்ன சொல்லியிருக்காங்க, கை கழுவிட்டு சாப்பிடணும், கை கழுவாம சாப்பிட்றாங்க பாருங்க என்று அதை ஒரு குற்றமாக்க என்ன பண்ண ஏசப்பா கிட்ட பெரிய கம்ப்ளைண்ட், உங்களுடைய சீடர்கள் கை கழுவாம சாப்பிட்றாங்க. ஏசப்பா சொல்ற பாருங்க பார்ப்போம், கை கழுவாம சாப்பிட்டா என்னையா குத்தம்? வெளியே இருந்து சரி சாப்பிட்டு ஒரு அழுக்கு உள்ள போவோம் போட்டுமே, வெளியே இருந்து உள்ளே செல்வது மனுஷனை ஒருபோதும் தீட்டுப்படுத்தாது. என்ன கொஞ்சம் அழுக்கு பரவாயில்ல, சாப்பிட்றது என்ன பண்ணுவோம், உள்ளே போயிட்டு அது செரிமானம் ஆகி அது வந்து வெளியே போயிடும். ஆனால் நீங்கள் செய்கிறீங்க பார்த்தீங்களா, ஏழைகளை ஒடுக்குறீங்க பாருங்க, எளிய மக்களை சித்திரவதை பண்றீங்க பாருங்க, அடுத்தவங்களை இலக்கணமாக பேசுறீங்க பாருங்க, இதுதான் என் தப்பு. இவையெல்லாம் மறைப்பதற்காக என்ன பண்றீங்க, இதை போன்ற ஒண்ணுக்கும் உப்புக்கு சப்புக்காம இந்த மரபு விஷயங்களை கொண்டு வந்து அதன் வழியா ம மக்கள்லாம் பாவிகள் ஆக்குறீங்க பாருங்க நீங்க. அதுதான் தப்பு. கை கழுவி சாப்பிடணும், அது தப்புன்னு சொல்லலை. ஆனால் இதற்காக ஒருத்தர் நீங்க பாவியாக்குறீங்க பாருங்க.
தன்னப்பட தான் கண்டிக்கிறார். சகோதர சகோதரிகளே, இன்னும் சொல்ற பாருங்க பார்ப்போம். தாய் தந்தையை மதித்து நட, இது ஆண்டவருடைய கட்டளை. புரியுதுங்களா? தாயை பழிக்கிறவன் சாபத்துக்கு உள்ளான் பைபிள் சொல்லுகிறது. பெற்றோரை நீ என்ன பேணி வளர்க்கணும், அது கடவுளுடைய கட்டளை. அது தாய் தந்தையை பேணி வளர், கடவுளுடைய கட்டளை அது. ஆ நீங்க என்ன பண்றீங்க? நான் என் பெற்றோருக்கு செய்கின்ற செய்பவை அனைத்தும் குர்பான் ஆயிற்று அப்படின்னு அர்த்தம். கடவுளுக்கு காணி கொடுத்த மாதிரி. எப்படி? நான் என் தாய்க்கும் தகப்பனுக்கும் செய்வது என்னுடைய கடமைகள். அவங்களுக்கு சாப்பாடு போடணும், அவங்களுக்கு பராமரிக்கணும், பேணி பாதுகாக்கணும். நான் செய்கிற அனைத்து விஷயங்களும் கடவுளுக்கு காணிக்க மாதிரி என்று சொல்லி உன் தாய் தகப்பனை தூக்கி தெருவில் தூக்கி போடுறியே, உன் மரபை காப்பாற்ற கடவுளுடைய கட்டளையை தூக்கி குப்பையில போடுற பத்தியா, இதுதான்டா பாவம் என்று ஆண்டவர் கண்டிக்கிறார். சோ சர்களே, அன்றைக்கு மட்டும் கிடையாது, நம்ம இன்னைக்கு அப்படின்னு செஞ்சுட்டு இருக்கோம். நம்ம இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஏன் பெரியவங்க சொன்னாங்க, ஏன் எதற்காக இது இருக்கு, அதெல்லாம் நம்ம கடைபிடிக்காம வெத்து சடங்குக்கும் சம்பிரதாயக்கும் ஆச்சாரங்களுக்கும் சும்மா இதுக்காக மிக முக்கிய விஷயங்களை தூக்கி போடுறோம் நம்ம. நான் ஒரு பங்குல வேதியராக இருக்கின்ற பொழுது பங்கு திருவிழா கொண்டாடுவாங்க இல்லையா, ஊருக்காரெல்லாம் கூடி பேசுவாங்க. நம்ம நானும் சாமியாரும் கூட தான் பேசுவோம் நாங்கள். அப்போ ஒரு சிலர் சொல்லுவாங்க, ஃபாதர் பக்கத்து பங்குக்காரன் நூறு அடிக்கு தேர் கட்டினா நம்ம நூற்றி பத்து அடிக்கு தேர் கட்டணும் நம்ம அப்படின்னுவான். ஃபாதர் சொல்லுவார், எதுக்கே அந்த போட்டி பொறாமலாம் விட்டு தள்ளுங்கய்யா, நல்லபடியாக தேர் மந்திரிப்போம், நம்ம நல்லபடியாக சுற்றி போயிட்டு வருவோம் இல்லையா, பக்தியை ஜெபமாலை சொல்லுவோம், கடை ஆண்டவரை போற்றி பாட்டு பாடுவோம், அவரை புகழ்ந்தேத்துவோம், நம்ம நம்ம இதே போயிட்டு வருவோம். ஆ அது அது விட முடியாது சாமி, லட்ச ரூபாய்க்கு வெடி வெடிக்கிறோம். ஐயோ எதுக்கு அம்மா காசை கறியாக்குறோம், பக்கத்து ஊரை பாருங்க, அவங்க ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வெடி வெடிக்கிறோம், நம்ம மூணு லட்சத்துக்கு வெடி வாங்குறோம் ஒருத்தவன். எதுக்குடா அந்த அம்மா காசு கோயிலுக்கு இடிஞ்சு ஒரு கதவு மாற்றலாம் ஐயா, கோயிலுக்கு ஒரு செலவு செய்யலாம். ஆ அது கூடாது சாமி, கூடவே கூடாது சாமி. வெடி வெடிக்கிறோம், எல்லாம் வெடிச்சாங்க. முன்ன பாருங்க பாப்பா, போன திருநாவுக்கு எண்பதாயிரம் வெடி வெடி, இன்னைக்கு ஒரு லட்சம் வெடி வெடிக்கணும். சர்களே, ஏன் திருநா வைக்கிற யோசிப்பாங்க பார்ப்போம். ஊர் கூடி தேர் இழுக்கணும், ஊரெல்லாம் ஊர் மக்களெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமைக்காக நம்ம ஒன்றா கூடி ஆண்டவர் மகிமை செய்ததுதான் அதுதான் தேர் திருவிழாக்கு. இதுதான் இதுதான் தேர் கொண்டாடினாங்க அந்த காலத்தில் திருவிழா கொண்டாடினாங்க. ஒருத்தன் என்ன பண்ணுவான், அந்த ஒரு ஆளை செய்வோம், ஒருத்தன் இங்கே இருப்பான், ஒருத்தன் அங்கே இருப்பான், எல்லாரும் ஒன்றா வருவாங்க திருநாப்போ. மக்களை ஒன்று ஒரு ஒருத்தவங்க பார்த்து பார்த்துக்குவாங்க இல்லையா, பார்த்து அன்பை பரிமாறிக்குவாங்க. இதுக்கு தான் என்ன பண்ணாங்க அந்த காலத்தில் பெரியவங்க தேர் திருவிழா வச்சாங்க. இப்போ அப்படியா சொல்லுங்க பார்ப்போம், எத்தனை திருவிழா வெட்டின்னு மாறாங்க யோசிச்சு பாருங்க பார்ப்போம்.
நடக்குதா இல்லையா? ஏன் அதை கடவுள் கொடுத்தார் இல்லையா? ஒற்றுமை ஓங்கணும்னு சொன்ன அந்த திருவிழா கொண்டாடுறோம் நம்ம. அங்க வந்து என்ன பண்ணுவோம், நிறைய பேர் கட்சி பாகுபாடு பிரிச்சுக்குவோம். நான் இப்படி செய்வேன், நீ இப்படி செய்வேன் என்று யோசிச்சுப்பாங்க. சகோதரர்களே, நாம் இதை போல வெத்து மரபுகளை கடைபிடிக்க கடவுள் கொடுத்த அற்புதமான விஷயங்களை நம்ம தூக்கி வெளியே போட்டுறோம். சிந்தித்து பார்க்கணும் சகோதரர்களே. முக்கியமாக இன்றைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும், நிறைய விஷயங்கள் இப்படிதான் செய்யறோம். இதில் விடுபட ஆண்டவர் ஜெபிப்போம். நாம நான் சொன்னேன் இல்லையா, ஊசி நூல் கொடுக்கக்கூடாது. ஏன் கொடுக்கக்கூடாது? நீ கேள்வி கேட்டு பாருங்க, நீ பெரிய பாவி ஆயிடுவ. உலகம் அப்படி போயிட்டு இருக்குது. நிலை மாற ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்யட்டும். நான் சந்திப்போம்.